வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? ரைட்டு. இன்னும் தேர்வுக்கு அதில் ஒரு 30 நாள், இதில் ஒரு 10 15 நாள், 10 நாள், 30 15 45 நாள் இருக்குது. இதில் எப்படி படிக்கணும் அப்படின்னா, எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? செய்யுள் பகுதி ஸ்கூல் புக்கவே படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்போ கலந்து கலந்து படிக்கணும். சிலபஸை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு எப்படி புத்தகத்தில் எங்கெங்கே பாயிண்ட் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ தொகைநிலைத்தொடர், தொகாநிலைத்தொடர் என்று ஒரு கேள்வியை கேட்குறாங்க. தொகைநிலை என்று சொன்னால் 5 தொகைகள் இருக்குது. இன்னொன்று கடைசி 6வது தொகை அன்மொழி தொகைன்னு இருக்குது. இப்போ பாருங்களேன், வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உம்மைத்தொகை, உவமைத்தொகை, இன்னும் ஒன்று அன்மொழி தொகை. இதை எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, இந்த ஒவ்வொரு தொகையிலும் இருக்கக்கூடிய சொற்களை கண்டுபிடிக்கிறாங்க. செய்யுள் பகுதிக்குள்ள புது புத்தகம் பழைய புத்தகம் ரெண்டுலையுமே கண்டுபிடிச்சு, இப்போ உதாரணமாக என்ன செய்கிறாங்கன்னா, செந்தாமரை என்ற சொல்லை கொடுக்குறாங்க. செந்தாமரை என்பது என்ன தொகை? பண்பு தொகை என்று கண்டுபிடிச்சிடலாம். சார் கருங்குதிரை அப்படி கொடுக்குறாங்க, ஒரு மலரை கொடுக்குறாங்க, அடுத்தது விலங்கை கொடுக்குறாங்க. கருங்குதிரை என்றாலும் அதே தான், பண்பு தொகை தான். சரி, இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். செய்யுள் பகுதியில் இதை எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, செம்மை பண்பு உள்ளது. அடுத்தது இப்போ ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அது 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. அரிய மலர், இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இது பண்பு தொகையா, உவமை தொகையா, அன்மொழி தொகையா, எப்படி கண்டுபிடிக்கிறது? அரிய என்ற சொல்ல பிரித்தோம்னா அருமை ப்ளஸ் மலர் அப்படி பிரிக்கலாமா? நான் இதை கேட்குறத உங்களுக்கு சொல்கிறது நீங்கள் தான் சொல்லணும். அடுத்த வகுப்பில் நான் அதை பற்றி விரிவாக பேசுவேன். இப்போ அரிய மலர் எப்படி சார் வந்து பண்பு தொகையாக மாறும்? அரிய கிடைத்தற்கரிய, அப்போ அருமையான மலர் என்று அர்த்தம். இது 10ஆம் கிளாஸ் புஸ்தகத்தில் இருக்குது. இப்போ அது மாதிரி பண்புத்தொகையை சொன்னேன். அடுத்தது வேற்றுமை தொகையில் கேள்வி கேட்டது இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, புத்தகம் படித்தேன், அதை வந்து என்ன வேற்றுமை தொகை இருக்குது அப்படின்னா, வேற்றுமை என்பது ஐயால் கு இன்னது கண் என்ற உருவுகளில் மறைஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், புத்தகத்தை அப்படின்னு இல்லாமல் புத்தகம் படித்தேன் என்று இருக்குது. இது என்ன தொகை? வேற்றுமை தொகை. ரெண்டாம் வேற்றுமை தொகை. எப்படி பாருங்க, ஐ என்ற வேற்றுமை உருவு மறைஞ்சு வர்றதுனால வேற்றுமை தொகைன்னு சொல்கிறோம். அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, வேற்றுமை தொகைக்கு அடுத்தது வினைத்தொகை சொல்கிறோம். இந்த வினைத்தொகையை கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் மக்கள் நிறையா பேர் தப்பு பண்ணுறது இந்த இடம். இப்போ எப்படி தரணும்? வினைத்தொகை என்பது மூன்று காலங்களும் மறைந்து வரக்கூடிய ஒரு பெயரெச்ச தொடரினை வினைத்தொகை என்று சொல்லலாம். இப்போ இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அது என்ன சார், மூன்று காலங்களும் மறைந்து வரக்கூடிய ஒரு பெயரெச்ச தொடர், அது என்ன சார் பெயரெச்ச தொடர்? இப்போ எப்படி பாருங்க, இப்போ டெட்டில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, அழகிய மயில் ஆடுகிறது. அதில் அழகிய மயில், அழகிய மயில் ஆடுகிறது, இதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஆடும் மயில். இப்போ அதை சுருக்கிட்டாங்க, ஆடும் மயில். அதில் ஆடுகிறது அது வேணாம், ஆடுகின்ற, ஆடிய, ஆடுகின்ற, ஆடும், மூன்று காலத்துக்கும் வராமல் காலத்தையும் தொகுத்து சொல்லிட்டா அதை எப்படி, இதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இது என்ன தொகை? வினைத்தொகையா பண்புத்தொகையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? வினைத்தொகை இதில் இருக்குது. ஆடும் மயில். இப்போ பாருங்க, ஆடுகின்ற மயில், முதல்ல ஆடிய மயில், ஆடுகின்ற மயில், ஆடிய மயில், இந்த மூன்று காலத்துக்கு வர்றதுனால இதை வினைத்தொகை என்று சொல்லலாம். இது வந்து டெட்டில் கேட்டிருக்காங்க. இங்கே வந்து புத்தகத்தில் அரிய மலர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேள்வியை, நுட்பமான கேள்வியை தான் அங்கே இதில் தேர்வில் கேட்குறாங்க. சரி, இது இல்லாமல் ஓமைத்தொகை உம்மைத்தொகை ரெண்டையும் சொன்னோம்னா இது ரொம்ப ஈஸி. ஓமைத்தொகை என்று சொன்னால் ஒரு ஓமையை முன்னாடி வச்சு பின்னாடி ஓமேயத்தை பின்னாடி வச்சு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, முத்துப்பல். அது என்ன முத்துப்பல்? முத்து போன்ற பல் என்று சொல்கிறோம். அப்போ முத்து போன்ற பல் என்பதில் முத்து என்பது ஓமை, பல் என்பது ஓமேயம், அதுக்கு இடையில போன்ற என்று வந்திருக்கிறது ஓம உருபு. அதனால ஓம உருபு தொக்கி வந்தால் அதை ஓமைத்தொகை என்று சொல்லுகிறோம். சார் உம்மை தொகை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? உம்மை தொகையை எப்படி கண்டுபிடிக்கிறது சார்? ஒரு பாட்டில் இப்போ கொடுத்துருக்காங்க, அவனும் அவளும். இது என்ன சார், எப்படி சார் உவமை தொகையாகும்? உம்மை தொகையா? அவனும் உம் இருக்குது, அவளும் இருக்குது. இப்போ பாருங்க, அது ரெண்டும் இல்லாமல் நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. நான் அவன். சார் நான் அவன் எப்படி? ரெண்டும் அங்கேயும் உண்மை வருதா? இல்லை, உம்மு தொக்கி வருது. அப்போ அது என்னது? உம்மு தொக்கி வரல, நான் அப்புறம் அவன், நானும் அவனும் என்று வரணும். வெளிப்படையாக வந்துருச்சுன்னா அது எண்ணுமை. எப்படி பாருங்க, எண்ணுமைக்க இங்கே கொண்டு வந்துட்டேன். உம்மை தொகை சொல்லும்போது எண்ணுமையை கண்டிப்பாக ஒப்பிட்டு படிக்கணும். அப்போ தான் அது வந்து சொல்ல முடியும். ஏன்னு கேட்டினா இதெல்லாம் தேர்வில் கண்டிப்பாக இப்படி தான் கேட்குறாங்க. நான் அவன் இனிதாக போர் தொடுக்க இதில் வருது தேம்பாவணியில். அப்போ அந்த கேள்வியை கண்டிப்பாக கேட்பாங்க. அதுக்கு அடுத்தது நான் ஒன்று அன்மொழி தொகை. அன்மொழி தொகைன்னா என்ன சார்? 5 தொகைகளிலும் வராத தொகைக்கு பேர் அன்மொழி தொகை என்று பேர். எப்படி சார் அது வரும்? இப்போ முறுக்கு மீசை வந்தார் என்று ஒரு பாட்டில் ஒரு இதில் வருது. முறுக்கு மீசை வந்தார், முறுக்கு மீசையை உடைய ஆள் வந்தார் என்று பொருள். அப்போ முறுக்கு மீசை வந்தார் என்றால் அவர் மீசையை குறிக்கல, அது ஆளை குறிக்குது. அப்போ ஒன்றன் ஆளை குறிக்கிற பேருக்கு பேர் அன்மொழி தொகை. இது 5 தொகைகளிலும் வராத தொகைக்கு பேர் அன்மொழி தொகை என்று பேர். சரியா? இன்னும் ஒன்று இதை தெரிஞ்சுக்கோங்க, நுட்பமான செய்தி. சிவப்பு சட்டை வந்தார், முறுக்கு மீசை வந்தார், சிவப்பு சட்டை வந்தார், சிவப்பு சட்டையை அணிந்தவர் வந்தார் என்று அர்த்தம். அப்போ சட்டையை சிவப்புன்னு குறிக்கல, சட்டை போட்டிருக்கிறாருன்னு குறிக்கல. இதுக்கு ரெண்டுக்கும் அப்பாற்பட்டு சிவப்பு சட்டையை அணிந்தவர் வந்தார். இப்போ பாருங்க, மலர்கொடி வந்தாள். இது என்னது? மலர்கொடி, மலர் போன்ற கொடியை உடைய, மலரில் உள்ள கொடியை போன்ற பெண் வந்தாள் என்று சொல்லணும். அப்போ இது அன்மொழி தொகை. அப்போ மலர் போன்ற கொடி என்ற சொல்ல குறிக்காம அந்த பெண்ணை குறித்ததனால் இதுக்கு பேர் அன்மொழி தொகை என்று பேர். அவ்வளோதான். நன்றி. இனி அடுத்த நாள் வகுப்பில் இன்னும் ஒரு சில நுட்பமான செய்திகளை உங்களுக்கு சொல்கிறோம்.